Praise Lord. ஆண்டவரும் கர்த்தருமாய் இயேசு கிறிஸ்துவின் வல்லமையுள்ள நாமத்தினால் உங்களை வாழ்த்துகிறேன். இன்னைக்கு நாம் சில காரியங்களை பற்றி தியானிக்க போகிறோம். விசேஷமாக அந்நிய பாஷையினால் வரும் நன்மைகளை பற்றி நாம் தியானிக்க போகிறோம். அந்நிய பாஷை பேசுகிறவங்க நம்ம நிறைய நன்மைகளை நம்ம அனுபவிக்கலாம். ஆரம்பத்தில் அது மற்றவங்களுக்கு அது பரியாச உதடாக இருக்கும். வேதமே அப்படி சொல்லுது. அது வந்து மற்றவங்களுக்கு கேலியாக இருக்கும், பரியாசமாக இருக்கும். ஆனால் அந்நிய பாஷை வரங்கிறது கர்த்தர் கொடுத்த வரம் தான். கர்த்தர் தான் கொடுக்கறதா அந்த வரம். வரங்களிலே ஒன்றா இருக்கிற அந்நிய பாஷைன்னு சொல்லி அந்நிய பாஷை வரம் அப்படின்னு சொல்லி சொல்லப்படுகிறது. அதனால அது வந்து பரியாச உதடாக அது அப்புறம் ஆரம்பத்தில் குழந்தையெல்லாம் மணல் குழந்தை வந்து பேசும்போதே தத்த அந்த மாதிரி ரொம்ப பேச்சு விளங்காது இல்லையா? அதே மாதிரி கொஞ்ச நாள் ஆக ஒரு 2 வயசு 3 வயசு 4 வயசு ஆகும்போது பேச்சு நல்லா வரும். அதே மாதிரி ஆரம்ப பேச்சு நம்மளுக்கு வந்து விளங்காத இருக்கும், மற்றவங்களுக்கு பரியாசமாக இருக்கும், கேலி கிண்டலாக இருக்கும். ஆனால் கொஞ்ச நாள் ஆக ஆக அது வந்து நல்ல ஒரு இதாக விளங்கும், நல்ல ஒரு பேச்சாக விளங்கும். அந்நிய பாஷை வந்து ஒரு அடையாளமாக இருக்குது. அடையாளமாக இருக்குது. ஏசாயா 28:11-12 சொல்லப்படுது. இது ஒரு அடையாளம். இதே வந்து அது வந்து அப்புறம் சொல்லுது, இளைத்தவனே இளைப்பார பண்ணுகிற ஒரு இளைப்பாறுதல், ஒரு ஆறுதல் தான் அப்படின்னு சொல்லி சொல்லப்படுது. அப்போ சொல்ற 10:44-46 புறஜாதிகளுக்கும் அந்நிய பாஷை வரம் கொடுக்கப்பட்டது. பவுல் இது பேதுரு பிரசங்கம் பண்ணும்போது புறஜாதிகள் எல்லாம் கூடி வந்து அவங்களும் அந்நிய பாஷைகளை பேச தொடங்கினான்னு சொல்லி எல்லாருக்கும் ஆண்டவர் கொடுக்குற ஒரு வரம் தான் இது. அந்நிய பாஷை பேசுகிறவங்க மனுஷனோடு அல்ல பேசுறது, அது தெய்வத்தோடு தேவனோடு பேசுகிறாங்க. அதனால மனுஷனுக்கு சாத்தானுக்கு இது புரியாது. அதனால் தேவனோடு ரகசியங்களை பேசி கொண்டு இருக்கிறாங்க அந்நிய பாஷை பேசும்போது. அந்நிய பாஷை பேச பேச நம்ம உள்ளான மனுஷன் பலப்படும். உள்ளான மனுஷனுக்குள்ளார ஒரு பலன் உண்டாகும். நம்மளோட கோபம், வைராகி, எரிச்சல், உள் சுபாவங்கள் எல்லாம் மாறும். பாவத்தை விட்டு ஓய் நம்ம பாவம் வியாதி விலகி போயிடும். அந்நிய பாஷை பேச பேச நம்ம துக்கம், கவலைகள் எல்லாமே நீண்ட கால துக்கங்கள் எல்லாம் மறைஞ்சு போயிடும். அந்நிய பாஷை பேச பேச நம்மளை ஆண்டவர் பலப்படுத்துவாங்க. ஆண்டவரே போதும்னு சொல்லி அந்நிய பாஷை பேசி பேசி பழகிறவங்களுக்கு அவரே போதும்னு சொல்லி இருப்பான். அந்த உலகத்தின் காரியங்களை விட்டு ஓயும். அந்நிய பாஷை பேச பேச நம்ம சரீரத்தில் மாற்ற, உள்ளான மனுஷனுக்குள்ள மாற்றம் எல்லாம் உண்டாகும். அந்நிய பாஷை பேசுகிறது தேவனோட ரகசியத்தை பேசிக்கிற, தேவனோட ரகசியத்தை பேசிக்கொண்டு இருக்கிறாங்க. எசேக்கியேல் 47 சொல்லப்படுது, 1000 முழ அளக்கும் போது அது வந்து கணுங்கால் அளவு வந்தது. கணுங்காலுங்கிறது வந்து ஒரு மனம் திரும்பல். அப்புறம் இன்னொரு 1000 முழ அளக்கும் போது அது முழங்கால் அளவு வந்தது. அது வந்து நம்ம ஜீவித்தை, நம்ம வாழ்க்கையை பிரிச்செடுக்கப்பட்ட வாழ்க்கை. அடுத்த இன்னொரு 1000 முழ இடுப்பளவு.